ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து இங்கே பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பாகும் பார்த்துக்கிடுங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் வைக்க போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஒரு கோழி கடையில் காலையில் வாங்கி வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோறு என்ன சோறு தெரியுங்களா? உளுந்தஞ்சோறு. நாட்டுக்கோழியும் உளுந்தஞ்சோறு இன்னைக்கு ஒரு பிடி செய்கிறத காட்டுறேன் பாருங்கள் மக்களே. ஏன்னா அடுத்தடுத்த ப்ராசஸில் காட்டுறேன்.
அடுத்து என்ன பண்ணணும்னா இறைச்சியை வந்து 2-3 தண்ணி நல்லா கழுவி எடுத்துடணும். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நல்லா இருத்தி கழுவி எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா குக்கரில் வச்சு கொஞ்சம் அவிச்சிடணும். அதில் லைட்டாக மஞ்சள் பொடியும் கொஞ்சம் போல் உப்பும் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா தேங்காயில் வத்தல் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம், அடுத்து மல்லித்தூள், அடுத்தது சிக்கன் தூள் இவ்வளோ எடுத்துடணும். அடுத்து வெள்ளை பூண்டு, அடுத்து கொஞ்சம் இஞ்சி, இவ்வளோ எடுத்து நல்லா வறுக்கணும். சட்டியில் போட்டு பொன்னிறமாக வறுக்கணும். பொன்னிறம் ஆவதர நல்லா வறுத்துக்கிட்டு என்ன பண்ணணும்னா மிக்சியில் போட்டு அடிக்கணும். அதை நாங்கள் வறுத்துட்டு காட்டுவோம், சரியா மக்களே? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. தேங்காய் அதெல்லாம் போட்டு வெள்ளைப்பூடு இஞ்சி எல்லாம் அது கூட என்ன பண்ணிடுவேன்னா போட்டு வறுத்து எடுத்துருவேன். பாருங்க, இந்த அளவு நல்லா பொன்னிறம் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மிக்சியில் வச்சு நல்லா அடித்து வச்சிடணும். பேஸ்ட் மாதிரி அடித்து வச்சிடணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வதக்கிறதுக்கு ஒரு பெரிய தக்காளி பழத்தில் ஒன்று எடுத்து நல்லா வெட்டி வச்சிருக்கேன். அடுத்து சின்ன உள்ளி வந்து உரிச்சு வச்சிருக்கேன். நான் பொடி பொடியாக நறுக்கி அதை நல்லா நான் வதக்குவேன், சரியா? எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ள ப்ராசஸை நான் புறைய காட்டுவேன், சரியா? அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இந்த பட்டை, பெருஞ்சீரகம் இதெல்லாம் நல்லா போட்டு பொரிய விடுங்க. அது பொரிஞ்சிட்டே இருக்க நேரம் என்ன பண்ணுங்கன்னா கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலையும் அதுக்கு கூட போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கோம் தெரியுமா தக்காளி பழம், அந்த தக்காளி பழத்தையும் அது கூட போடணும். போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இது கொஞ்சம் லேசாக வதங்கின உடனே என்ன பண்ணணும்னா லேசாக வதங்கிட்டு வதங்கின உடனே சின்ன உள்ளி இருக்குது தெரியுமா, அரிஞ்சு வச்சிருக்கோம் சின்ன உள்ளி, அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு என்ன பண்ணணும்னா நம்ம இறைச்சியை தட்டணும். நான் அதை இது நல்லா வதங்கினோன்னே இறைச்சி தட்டி தான் காட்டுவேன், சரியா மக்களே? சின்ன உள்ளி நல்லா வதங்கிட்டு தக்காளியும் சின்ன உள்ளியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த நம்ம அரைப்பு அரைச்சி வச்சிருக்கோம் தெரியுமா, வறுத்து அரைச்சி வச்சிருந்த அந்த அரைப்பு இருக்குது தெரியுமா, அதை வந்து என்ன பண்ணணும் நல்லா இது கூட போட்டு நல்லா வந்து என்ன செய்யணும், அது கூட கிண்டி விடுறணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு என்ன பண்ணணும்னா நம்ம இறைச்சி அவிச்சு வச்சிருக்கோம் தெரியுமா குக்கரில், அதை என்ன பண்ணணும்னா இது கூட தட்டணும். இது கூட தட்டி நல்லா திரும்ப கிண்டிக்கிடணும்.
கிண்டிக்கிட்டு உப்பு வேணா கொஞ்சம் தேவை இன்னும் போட்டுடணும். கறிக்கு தேவை உப்பும் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சிடணும். அது நல்லா கொதிச்சு இன்னும் வேகும். நல்லா வெந்த பிறகு ஒரு மணம் வரும். அதெல்லாம் நம்ம திரும்ப இறக்கிடலாம். அப்போ அதை காட்டுவோம், சரியா?
அப்புறமா மக்களே, நீங்கள் எதிர்பார்த்த நாட்டுக்கோழி குழம்பு பார்த்தீங்களா, ரெடி ஆயிட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. நல்லா மணம், செம்ம மணமாக இருக்குது பார்த்துருங்க. அந்த அரைச்சி போட்ட மசாலா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மசாலா அங்கே பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, நாட்டுக்கோழி குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். வா, அதை பார்க்க உடனே இப்போ நாக்கில் தண்ணி வருது எனக்கு. நான் இனி இப்போ பார்த்தீங்களா மக்களே, இதுதான் ப்ராசஸ். எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு கடைசி ப்ராசஸ் இதுதான். எல்லாம் முடிஞ்சு பக்காவாக ஆகிட்டு நான் இனி வந்து சோறு போட்டு சாப்பிட போகிறேன். பார்த்துருக்க மக்களே, நீங்களும் இந்த மாதிரி நாட்டுக்கோழி உடம்புக்கு நன்மை தரக்கூடிய இறைச்சி பார்த்துக்கிடுங்க. அதை நீங்களும் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.